துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு நல்ல பதிவு, பயனுள்ள பதிவு தாங்க பார்க்க போகிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் ஒரே விஷயத்தில் தீர்க்கக்கூடிய விஷயம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்குமே ஏழரை சனி முடிஞ்சிடுச்சா, அஷ்டம சனி முடிஞ்சிடுச்சான்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குழப்பமே இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தாலே சந்திராஷ்டமம்னு சொல்லுவோம். இந்த சந்திராஷ்டமத்துக்கு சில நேயர்கள் பயப்படுவாங்க. அப்படி அஷ்டமத்திலே போய் குரு உட்கார்ந்துருக்காரு, அஷ்டமத்தில் போயிட்டு குரு உட்கார்றது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப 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 ஒரு மன இறுக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்பேற்பட்ட மன இறுக்கத்திலிருந்து வெளிவர்றதுக்கு பல பரிகாரங்கள், பல ஹோமங்கள், பல விஷயங்கள் இருந்தாலுமே கூட அந்த காலத்தில் ஆழ்வார்களாக இருந்தாலும் ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் இது மாதிரி இருந்தவங்க எல்லாருமே அவங்க வந்து ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒரு விஷயம் வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. துலாம் ராசி அப்படின்னா சித்திரை 3, 4 பாதங்களும், சுவாதி நட்சத்திரமும், விசாகம் 1, 2, 3 பாதங்களை கொண்டது தான். அதிபதி வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான். உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் கூட இருக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம். காலபுருஷ தத்துவத்தின்படி 7வது ராசிங்க. இந்த 7வது ராசி அப்படிங்கிறத தாண்டி இந்த ராசியில என்னைக்குமே அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் உடைய ஒரு ராசி அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. பல பிரச்சனைகளை அதிகமாகவே சந்திக்கக்கூடிய ராசி. அந்த பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் பொழுதுமே அந்த பிரச்சனைகள் கூடவே தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ஒரு ராசி. பிரச்சனை வந்து இருக்கு, சரி இருக்கட்டும், ஒரு பிரச்சனை முடிஞ்சால் இன்னொரு பிரச்சனை, அது முடிஞ்சால் அடுத்த பிரச்சனை, இப்படியே போயிட்டுருக்கும் உங்கள் காலகட்டம். ஒரு நாள் கூட ஒரு நிமிஷம் கூட பிரச்சனை நிம்மதி, அடுத்த நாளை பற்றி ஒரு பயம் சிந்தனை இல்லாமல் ரிலாக்ஸாக நிம்மதியாக தூங்குறாங்க, சாப்பிட்றாங்க, ஏன் உண்டு நான் என் வேலை உண்டு இருக்கிறாங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த துலாம் ராசிக்கும் துலாமுக்கும் ரிஷபத்துக்கும் ஆகாது, துலாமுக்கும் மீனத்துக்கும் ஆகாதுங்க. ஏன்னா இந்த இரண்டு ராசிகளோட நீங்கள் திருமணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பரிகாரம் பண்ணிக்கோங்க. மூன்றாவது ஒரு முக்கியமான விஷயம், துலாமை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டமத்தில் குரு இருந்தாலுமே அடுத்த ஒரு வருஷத்துக்கு இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா அர்த்தாமஷ்டமி விலகிடுச்சு.
ஸோ உடல் சம்மந்தப்பட்ட உபாதைகள் அதிகமாக இருந்தாலுமே, மன சம்மந்தப்பட்ட உபாதைகள் அதிகமாக இருந்தாலுமே சரி, அதிலிருந்து ஒரு விமோச்சனம், ஒரு விடுதலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏற்ற தாழ்வுகள் நிறைந்தது தாங்க வாழ்க்கை. ஏற்றம் இல்லாமல் இரக்கம் மட்டுமே இருக்கிறது தான் துலாம் ராசிக்காரங்களோட வாழ்க்கை. 2 படி மேலே ஏறினாங்கன்னா ஒரு படி இறங்குறது ஒவ்வொரு துலாம் ராசிக்கும் சில காலமாக நடந்துக்கிட்டு இருக்கு. யாரையும் பெருசாக நம்புகிறாங்களோ அவங்க எல்லாமே ஏமாத்திடுறாங்க. நம்பிக்கை துரோகம், அவமானம், பொருளாதார ஏமாற்றம். ஒரு தொழில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுக்கு எதிர்பார்ப்பாக உங்களுக்கு எதிராக ஒருத்தவங்க பண்ணுவாங்க. தப்பு பண்ணுறவங்க கூட சந்தோஷமாக இருப்பாங்க. நல்லது பண்ணுற நம்ம சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறதும் துலாம் ராசிக்கு இந்த ராசியே வேணாம், கடவுள் நம்பிக்கையே வேணாம், எனக்கு இறை நம்பிக்கை வந்து சுத்தமாக குறைஞ்சிருச்சு, நான் வந்து உண்மையாக உழைச்சி ஏமாந்து தான் போனேனே தவிர எனக்கு வந்து ஒரு நான் நல்லவனாக நான் ஆகவே இல்லை, நான் எதுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாகவே உங்களுக்கு வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க இன்னைக்கு படுற பாடு பார்த்திங்கன்னா சொல்லி மீளவே முடியாதுங்க. யாருடைய மனதையுமே புண்படுத்தாத நீங்கள் பலரால் மனது புண்பட்டு காயப்பட்டு உங்கள் மனசில் வேதனைகள் வந்து அதிகமாக உருவாகி ஒரு கட்டத்தில் நம்பிக்கையை இழந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த துலாம் ராசிக்காரங்களே உங்களுக்கு வந்து பக்காமாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய எதிர்பார்ப்பு சில பெரிய ஏமாற்றங்கள், பெரிய துரோகங்கள், மறைமுக பிரச்சனைகள் அதிகமாகவே நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இதுவரைக்கும் பார்க்காத பொருளாதார சுமை அப்படிங்கிறது உங்கள் தலையில் வந்து இறங்கி இருக்குங்க. கோர்ட்டு கேஸு இந்த அளவுக்கு பிரச்சனையாக ஆகி ஏன் போகுது? தாய் தந்தையர் கணவர் உடல்நிலையிலிருந்து ஏன் இவ்வளோ பிரச்சனை வருது? மனைவியோட ஹெல்த்தில் ஏன் இவ்வளோ செலவாகுது அப்படிங்கிற கேள்வி வந்து அதிகமாகவே இருக்கும். ஒரு சிறந்த நபர், நம்பிக்கையான நபர், நம்ம வந்து யாரை நம்பி வாழ்க்கையே வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு நினைக்கிறோமோ அவங்க தான் வந்து நம்மளை ஏமாத்திடுறாங்க. சிறுக சிறுக சேர்த்து வச்ச மான மரியாதை வந்து குறைஞ்சி போகுது. உங்களுடைய கணக்கில்லாத பொருளாதாரம், பரம்பரை தொழில் ஏமாற்றம் கொடுக்குது பாருங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் வந்து நிறைய டைம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஆனால் ஒரு முழுமையான விஷயங்கள், திருப்தியான விஷயங்கள் எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் இந்த பதிவை பார்த்துட்டு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய நல்ல மாற்றங்கள் நிகழும். முருகப்பெருமான் அருளுடைய முருகப்பெருமானின் நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி அன்பர்கள், விசாகம்தான் முருகப்பெருமானுடைய நட்சத்திரம். அதில் தான் அவர் அவதரிச்சார். வைகாசி விசாகம்னா சும்மாவா? அவ்வளவு பவர் முருகப்பெருமான். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. திருத்தணி முருகன் கோவில் அறுபடை வீட்டில் ஒன்று. இந்த திருத்தணி முருகன் கோவிலுக்கு சென்று வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் பலவிதமான நன்மைகள், பலவிதமான சந்தோஷங்கள், பலவிதமான நிம்மதியான விஷயங்கள் ஏற்படுங்க. மெயினாக ரெண்டு விஷயம், உங்களுடைய குடும்பஸ்தானம் வலுப்பெறும், உங்களுடைய பொருளாதார ஸ்தானம் வலுப்படும். ஆயுள் ஸ்தானம் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒன்று. அதுக்குமே வழி இருக்குது. எப்போ போகணும், எப்படி போகணும், என்ன செய்யணும், இந்த முருகப்பெருமான் திருத்தணி முருகப்பெருமான் கோவில் எங்கே இருக்குது, என்ன மேப்பு ரூட்டு அப்படின்னு நான் சொல்லணும்னு கிடையாது. கண்ணை மூடி ஒரு நிமிஷம் யோசித்தாலே திருத்தணி எங்கே இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருங்க. சென்னைக்கு மிக அருகில் இருக்க ஒரு கோவில், அறுபடி வீட்டில் ஒரு கோவில். இந்த கோவிலுக்கு நீங்கள் எப்போ போகணும் அப்படின்னா உங்களுடைய நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து ஏழாவது ராசி, அதாவது சப்தமஸ்தானத்தில் இருக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு சப்தமி அன்னைக்கு மட்டுமே துலாம் ராசி அன்பர்கள் இந்த கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது குறையும், நன்மைகள் நடக்கும். அது வளர்பிறை சப்தமியாக இருந்தால் 60-70% லாபம், தேய்பிறை சப்தமியாக இருந்தால் 100% லாபம். ஏன் தேய்பிறை சப்தமி சொல்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து வளர்பிறை சந்திரனில் இல்லை, தேய்பிறை சந்திரனில் தான் இருக்கீங்க. ஸோ தேய்பிறை சந்திரனில் வரக்கூடிய சப்தமி அன்று இரவு நேரத்தில் சாயந்தரம் ஒரு 5லிருந்து 7-8 மணிக்குள்ளே சப்தமி அன்னைக்கு நீங்கள் போயிட்டு முருகனை வழிபடுங்க, முருகனை தரிசித்து பாருங்கள். உங்களுக்கு அவ்வளவு பெரிய விமோச்சனம், அவ்வளவு பெரிய விடிவு காலம் கண்டிப்பாக பிறக்கும். நீங்கள் வந்து போயிட்டு வந்து உங்களுடைய பாசிட்டிவை, உங்களுடைய வாய்ப்பை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முருகனை வந்து மனதார நினைங்க. நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறீங்க, அந்த கோவிலுக்கு போயிட்டு எனக்கு இந்த பிரச்சனை, இந்த கஷ்டம்லாம் இருக்குது, எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டுறது முக்கியம் இல்லை. இதெல்லாம் முடிச்சுட்டு நான் நல்லபடியாக சந்தோஷமாக உன்னுடைய அருளோட உன்னுடைய பக்தனாக மீண்டும் இந்த இடத்துல வந்து நான் அமர்ந்து உன்னை தரிசிக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது மட்டும்தான் உங்களுக்கு மணி அடிக்கும், நீங்கள் நினச்சது நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முருகன் என்றைக்குமே யாரையுமே கைவிட மாட்டார். நீங்கள் சென்று வந்துட்டு பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி உங்களுக்கு தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.